வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பிக்பாஸ் சீசன் 7 என்னடா பிக் பாஸே முடிஞ்சிருச்சு, பிக்பாஸ் சீசன் 7 திரும்பி ஆரம்பிக்கிறாருன்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக கமல் சார் வந்து ஒரு கமல் ஹாசன்ஸ் லஞ்சுன்ற கான்செப்ட்ல வந்து ஒரு லஞ்ச் எல்லாருக்குமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காரு, அந்த டெக்னீஷியன்ஸ் ப்ளஸ் இந்த பிக் பாஸ்ல கலந்துக்கிட்டவங்க கண்டஸ்டன்ஸ்க்கு. ஸோ அது வந்து சோஷியல் மீடியாவில் நிறையா வந்து வீடியோஸ் வந்திருக்கு, நிறைய பிக்சர்ஸ் வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் எந்த வீடியோலையும் அந்த பிக்சர்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். பட் அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டாப் 5 பிளேயர்ஸாக வந்த கண்டஸ்டன்ஸ் யாரையுமே காணோம். அர்ச்சனா, தினேஷ், மாயா, விஷ்ணு, மணி, இவங்க யாரையுமே அந்த ஃபோட்டோஸில் காணோம். இந்த ஃபோட்டோஸில் இப்போ இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, கானா பாலா, ஜோவிகா, விக்ரம், ஆயிஷு, நிக்சன், விஜய் வர்மா, இவங்கள தான் இந்த ஃபோட்டோஸில் இருக்காங்க. அவங்க லஞ்ச் சாப்பிட்றத ஃபோட்டோஸில் அதுதான் இருக்குது. ஸோ பயங்கரமான ஒரு ஃபீஸ்ட் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஐட்டம்ஸ், சிக்கன், மட்டன் எல்லா ஐட்டம்ஸுமே இருக்கிற மாதிரி அந்த போர்டில் இருக்குது. இது ஒரு இன்ஃபர்மேஷன் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ்க்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொன்று பிக்பாஸ் பற்றி போட்டிருக்காங்க பாருங்க சோஷியல் மீடியாவில். நம்மளுடைய ஹிந்தியில் வந்து 17 சீசனாக போயிட்டு இருக்கு. சல்மான் கான் வந்து ஆல்மோஸ்ட் அன்டவுட்டட்லி சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து 200 க்ரோர்ஸ் கிட்ட அவரோட சேலரி அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து உலகநாயகன் கமல் சார் 100 க்ரோர்ஸை வந்து தாண்டி இருக்காரு, சேலரியாக வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க சீசன் 7ல. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த கன்னடத்தில் சுதீப் பண்ணிட்டு இருக்காரு, மலையாளத்தில் வந்து மோகன்லால் பண்ணாங்க, தெலுங்குல வந்து நாகார்ஜுனா பண்ணாரு, மராட்டியில் வந்து மஞ்ச்ரேக்கர் பண்ணாரு. ஸோ இவ்வளோ பேர் மற்ற லாங்குவேஜஸில் பண்ணது எல்லாரோட சேலரியை நீங்கள் கவுண்ட் பண்ணால் கூட, டோட்டல் பண்ணால் கூட 200 க்ரோர்ஸ் வரலை அப்படின்றது தான் சோஷியல் மீடியாவில் வர நியூஸ். சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரிவிக்கலாம்னு நான் நினச்சேன். So keep supporting me. Thank you.